ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி ஒரு பியூட்டி டிப்ஸ் பார்க்கலாங்களா? இது ஒன்றும் இல்லைம்மா, கனிஞ்ச வாழைப்பழம் இருக்குது, அதை வச்சு நம்ம பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ப பழம் நல்லா கனிஞ்சு போயிருக்கு. இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது நூற்றுக்கு நூறு அப்படியே கரெக்டாக இருக்கும்மா. நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது அப்படியே நல்ல ரிசல்ட் கிடைக்கும்மா. பால் பாலை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பச்சை பால் தாம்மா ஊற்றிருக்கேன். பால் அதை ஊற்றிட்டு இதை நம்ம வந்து மிக்சி போட்டுட்டு வந்துடுவோம்மா. இது பாருங்கம்மா, வாழைப்பழமும் கொஞ்சோண்டு பால் ஊற்றிருக்கேன். இது மிக்சி போட்டுட்டு வந்துடுறேன். நான் மிக்சி போட்டு வந்து காட்டுறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும்மா. இதோட ரிசல்ட் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சூப்பராக இருக்கும். இது நான் போட்டுட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கம்மா, நான் மிக்சி போட்டுட்டு வந்துட்டேன். வரமாட்டேன். இந்த மாதிரி வரும்மா, இப்போ க்ரீம் பதத்துக்கு வரும். வாழைப்பழம் வந்து நல்லா கனிஞ்சு இருந்தாதாம்மா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந் வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இதுக்கு அடுத்தது வந்து தேனுமா. தேன் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டால் போதும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுமா. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். வாழைப்பழம், பால், தேன், அவ்வளோதாம்மா. இது அவ்வளோ நல்லா ரிசல்ட் வருதுமா. இது இது நான் வந்து செஞ்சுக்க மாட்டேன், முக்கால்வாசி பிள்ளைங்களுக்காக தான் செஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி உங்களுக்கு நான் காட்டுறதுக்காக உங்களுக்கு நான் கையில் போட்டு காட்டுறேன். ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கம்மா, இது கலக்கி வச்சுருக்காங்களா? இப்போ நம்ம கையில் போட்டு காட்டலாம். இப்படி கையில் எடுத்துக்கிட்டு, என் கை எவ்வளோ கொஞ்சம் கருப்பாக இருந்துச்சு பார்த்தீங்கல்லம்மா, பார்த்தீங்கல்ல? இப்போ பாருங்கள், தேய்க்க தேய்க்க நல்லா தேய்ச்சி விடணுமா. இது நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும்மா. நான் உங்களுக்கு பாருங்கள், கண்ணு முன்னாடியே நான் போட்டு காட்டுறேன். இப்படியே தேய்ச்சிம்மா. இது இது வந்து கழுத்துக்கு போடலாம், கைக்கு போடலாம், முகத்துக்கு போடலாம். முகத்துக்கெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்மா, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இங்கே பாருங்கள், நான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் தேய்ச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா காய வச்சுட்டு அப்புறம் கழுவணும்மா. கொஞ்சம் நேரம் தேய்ச்சி விட்டுட்டு இங்கே பாருங்கள், தேய்க்க தேய்க்க உங்களுக்கு கலர் தெரியுதுங்களா? வித்தியாசம் தெரியுதுங்களா? இந்த கைக்கும் இந்த கைக்கும் பாருங்கள், தேய்க்க தேய்க்கவே கலர் மாறும்மா.
பாருங்கள், நல்லா இப்படி மசாஜ் கொடுக்கணுமா. நல்லா இப்படி மசாஜ் பண்ணி மசாஜ் கொடுத்தீங்கன்னா விரலுக்கெல்லாம் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா முகத்துக்கும் அதே மாதிரி நல்லா மசாஜ் கொடுத்தீங்கன்னா நல்லா ரத்த ஓட்டம் இதாகும். இது ரொம்ப நல்லா இருக்கும்மா இந்த ரிசல்ட்டு. இந்த பழம், வாழைப்பழம், பால், தேன், அவ்வளோதான். மூணே பொருள் தாம்மா. மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இந்த மாதிரி பூசி நல்லா தேய்ச்சிக்கணும். இப்போ இது காயிற வரைக்கும் நான் உங்களுக்கு கா காமிக்கிறேன். காஞ்சதுக்கப்புறமா காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கம்மா எப்படி காஞ்சிருச்சு. நான் ஃபுல் கைக்குமே பூசியிருக்கேன். எப்படி காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நான் கழுவிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேம்மா. அம்மா பாருங்கம்மா, இந்த கைக்கும் இந்த கைக்கும் வித்தியாசம். இது பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த கை எவ்வளோ கருப்பாக இருக்குது. இந்த கை பூசின கழுவினது பூசிட்டு கழுவி வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த க இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் வித்தியாசம் உங்களுக்கே தெரியும் பாருங்கள். இது நல்லா பளபளன்னு கையே பாருங்கள், நல்லா இதாகிடுச்சுமா. ரொம்ப நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும்மா. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சு அப்படின்றத சொல்லுங்கள். மூணே பொருள் தாம்மா. இந்த மூணு பொருள் வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். இது வந்து வாழைப்பழம் நல்லது, ரொம்ப நல்லது இது வாழைப்பழம். இது வந்து கண்ணு கண்ணு சுற்றி இந்த கருவளையம் மாதிரி இருக்கும்லம்மா, அதெல்லாம் கூட சரியாயிடும்மா. இந்த வாழைப்பழத்தை வச்சு அப்படியே மசாஜ், கண்ணை சுற்றி மசாஜ் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அதுக்கும் சரியாக போயிடும். தேனும் பாலும் உங்களுக்கே தெரியும். பால் வந்து உங்களுக்கு வந்து ப்ளீச் பண்ணுற அந்த இது இருக்குது, அதுக்கு பாலுக்கு இந்த கிளென்சிங் பண்ணுற அந்த இது வந்து பாலுக்கு இருக்குது. அதனால் அதுவும் உங்களுக்கு நல்லது முகத்துக்கு. இது தேனும் சொல்லவே தேவையில்லை உங்களுக்கு, அது ரொம்ப நல்லது. இது மூணும் கலந்தது தாம்மா இது. இது நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குமா. நல்ல நல்ல பளபளன்ட்டு நல்லா இருக்குமா. கையே எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. இதே மாதிரி பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்க கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிறதுனால அவங்களுக்கு நல்லாவே தெரியும் ரிசல்ட்டு. இப்போ எனக்குமே தெரியுது பாருங்கள், இந்த கைக்கும் இந்த கைக்கும் வித்தியாசம் தெரியுதுங்களா? ம் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேம்மா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூம்மா.